அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு T N P S C group four, group two, even technical எக்ஸாமா இருக்கட்டும், T N P S C எந்த எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்களா இருக்கட்டும், ஒரு முக்கியமான தினம் இன்னைக்கு. வந்து பார்த்தீங்கன்னா ட்விட்டர்ல ஒரு சில விஷயம் எல்லாருமே பண்ணுங்க. ஏன் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோல சொல்றேன். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஈவன் இந்த வீடியோ முடிச்ச கையோட நானும் வந்து பண்ண போறேன். ஏன்னா வந்து T N P S C ஒரு ஏற்றத்தாழ்வு, அதாவது அது சொல்றதுக்கு முன்னாடி இந்த திருக்குறளை பாருங்க. பீலிப்பை சாக்காடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். எனக்கு பிடித்த திருக்குறள்ல ரொம்ப ரொம்ப பிடிச்சது இது. ஏன்னா ஏன்னா வந்து மயிலிறகாகவே இருந்தாலும் வண்டியில ஏத்துற அளவு தான் ஏத்தணும். அந்த அளவு மாறிடுச்சுன்னா வண்டியோடைய அந்த அச்சு இருக்குல்ல, அது முறிந்து விடும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. தமிழ் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஆனா அது ஒரு ஒரு லிமிட் தாண்டி நீங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய புக்ல இருந்து கொஸ்டின் கேட்கும் போது அதனுடைய அச்சு நிச்சயமாக முறிந்து விடும். மாணவர்களுக்கு அது ஒரு பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேர்டனா இருக்கும். இது தமிழ் தமிழ்னு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய சில அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதிகள், எதிர்கட்சி தலைவர்கள், ஆஹ் எதிர் அணியில் இருப்பவர்கள் எல்லோரும் ஒன்று திரண்டு அரசுக்கு தெரிவிக்க வேண்டும். ஒரு தராசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு அப்படின்னா அந்த தராசுல வந்து பாத்தீங்கன்னா அந்த முள்ளு வந்து பாத்தீங்கன்னா நேர்கோடாக இருக்கணும். அந்த நேர்கோடாக சீர்தூக்கின் நேராக இருத்தல் வேண்டும். இதுதான் ஒரு மன்னனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவசியம். இங்க மன்னன்னு யாருமே இல்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அதை உணர வேண்டும். ஆஹ் இந்த தனிப்பட்ட அமைப்பா கான்ஸ்டிடியூஷன் பாடியா இருக்கக்கூடிய இந்த T N P S C அதை சொல்லணும். அதாவது இது நடந்துச்சு நடக்கல அப்படிங்கிறது நிறைய பேர் தெரியாமலே போயிடும். இதை வந்து நம்ம சொல்லி காமிக்கணும், எடுத்து உரைக்க வேண்டும். சரி, இப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி இங்க T N P S C ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் அதாவது the ratio, அதாவது மெயின்ஸுக்கு வந்து இந்த அட்மிட் பண்ற ரேஷியோ வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நோட்டிபிகேஷன்ல எவ்வளோ வந்துச்சோ அதே தான் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. ஓகேங்களா? The ratio prescribe in the notification இந்த டேட்ல இந்த நம்பர்ல வந்துருந்துச்சு. இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து நோட்டிபிகேஷன் வரும்போது என்ன சொல்லியிருந்தாங்களோ ஒன் is to டென்னா அதுதான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தகவல் பாருங்க, குறைதீர் அழைப்பு மையத்துல நிறைய தடவை கேட்ட கொஸ்டின் அதுதான் இந்த ரெண்டு தான். ஸோ அதுல இந்த தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா மொழித்தாள்கள்ல வினாக்கள் எதன் அடிப்படையில் கேட்கப்பட்டன அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. எப்படி வந்து இவ்வளவு கஷ்டமா கேட்டிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன அப்படின்னு கேட்டா உங்களுக்கு வந்து இப்ப இங்கிலீஷ் மீடியம் எடுத்துக்கிட்டீங்கன்னா புது புக்கு மட்டும் முடிச்சிட்டாங்க. அதாவது சிலபஸ்ல அவ்வளவுதான் இருக்கு. ஸோ அதனால ரைட், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஓகேங்களா? இப்ப தமிழ் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறுல இருந்து பன்னெண்டு, ஓல்டு புக்கு, நியூ புக்கு, அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா லெவன்த்து லெவன்த்து டுவெல்த்து சிறப்பு தமிழ். ஓகேங்களா? சிறப்பு தமிழ் வந்து பாத்தீங்கன்னா ஓல்டு நியூ இந்த அளவுக்கு இப்ப நான் சொல்லும் போதே வந்து ரெண்டே வரியில முடிச்சிட்டேன்னு நினைச்சிடாதீங்க. அது எவ்வளவு அதிகமா வந்து பாத்தீங்கன்னா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு படித்த மாணவர்களுக்கு தெரியும். இப்ப இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்க சொல்லுவீங்க, சார் என்ன சார் அப்ப நாங்க என்ன ஈஸியா படிச்சிட்டோமா அப்படின்னு சொல்லி. இல்ல, நீங்களும் கஷ்டப்பட்டு நிறைய படிச்சிருக்கீங்க. ஆனா வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, புது புக்கு ஆறுல இருந்து டென்த்து வரைக்கும் படிக்கிறது வேற, ஈவன் லெவன்த்து டுவெல்த்தும் படிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் படிக்கிறது வேற, பழைய புக்கு அதுவும் வந்து sixth to twelfth old new இது படிக்கிறது இல்லாம eleventh standard twelfth standard advance தமிழையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இது படிக்கிறது. ஓகே, அதாவது பழசு புதுசு, இது எவ்வளவு பெரிய பேர்டனா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அப்ப குரூப் ஃபோர்ல வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் இல்லையே அப்படின்னு சொன்னா, எஸ் நான் இல்லைன்னு சொல்ல வரல, அதுக்கும் வந்து நான் நான் வந்து குரல் கொடுத்துருக்கேன், இங்கிலீஷ் ஏன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் குரல் கொடுத்துருக்கேன், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா வந்து ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரே தரத்தில் வேண்டும்னு கேட்கிறோம். அது இல்லாதது தப்பு தான். குரூப் ஃபோர்ல தமிழ் மட்டும் வச்சது தப்பு தான். அங்கேயும் வந்து நம் நம்ம வந்து எங்க அநீதி இழைக்கப்பட்டிருக்கோ அதற்காக குரல் கொடுக்கத்தான் செய்யறோம். ஓகே, ஸோ அப்ப இதுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, இன்னைக்கு ட்விட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா தயவு செய்து இதை ட்ரெண்டிங் ஆக்குங்க. இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. தயவு செய்து ட்விட்டர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை ட்ரெண்டிங் செய்யுங்க. டிஎன்பிஎஸ்சியில் தமிழுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, இது வந்து அவ்வளோ பெரிய வார்த்தை ஏன் வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டா ஆஹ் புரிந்து கொள்ள வேண்டும், அரசு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே வந்து இவ்வளவு அநீதி என்ற வார்த்தை எல்லாம் இழைக்கப்பட்ட அநீதி அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. தமிழ் மாணவர்களுக்கு, தமிழ் பயின்ற மாணவர்களுக்கு வைக்கிறாங்க. ஸோ தமிழ் பயின்ற மாணவர்களுக்குன்னு பிஎஸ்டிஎம் இருக்கே அப்படின்னு கேட்டா அது தமிழை ஊக்குவிப்பதற்காக வைக்கப்பட்ட ஒரு விஷயம். இந்த எப்படி வந்து ரிசர்வேஷன் இருக்கோ அதே தான். ஓகேங்களா, சோசியல் பேலன்ஸ் பண்றாங்க. ஸோ அதே தான் வந்து சில இடத்துக்கு லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அழிந்து விடக்கூடாது, லாங்குவேஜுக்கு இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ மோஸ்ட்லி இங்கிலீஷ் மீடியம் தான் போயிட்டு இருக்கு. ஸோ அது தமிழ் மீடியம் அரசு பள்ளியிலையும் அரசு உதவி பெறும் பள்ளியிலையும் வந்து எய்டட் ஸ்கூல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கு ஒரு ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. ஓகேங்களா, ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டின்னு கூட சொல்ல முடியாது, அது ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டின்னு சொல்றதே தப்பு. அது வந்து பார்த்தீங்கன்னா சம் ரேஷியோல வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வைக்கிறாங்க. ஓகேங்களா, இங்க வந்து அந்த தராசு ஏற்றத்தாழ்வு ஆகுறது தான் தப்புன்னு சொல்ல வர்றேன். ஓகேங்களா, ஸோ ட்விட்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது இன்னைக்கு புதன்கிழமை, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காலையில பத்தரை மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங் செய்ய உள்ளோம்னு சொல்லிட்டாங்க. இப்ப இந்த வீடியோவே வந்து பத்தரை தாண்டிருச்சு, பட் இருந்தாலும் பரவாயில்ல, இப்ப ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிங்க. இது இது மாதிரியான இது சார் நீங்களே இன்னும் பண்ணலையே அப்படின்னு கேட்டா, நான் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இதே தகவலை ஆஹ் இந்த ஹேஷ்டேக்ல நான் ஆல்ரெடி பண்ணியாச்சு ஒரு four or five days before. இப்ப அகைன் வந்து பாத்தீங்கன்னா பண்ண போறோம். ஸோ திருப்பி வந்து எல்லாருமே பண்ணுங்க, இந்த ஹேஷ்டேக் வந்து யூஸ் பண்ணுங்க.
அதாவது ஹேஷ்டேக்னு போட்டு ஜஸ்டிஸ் ஃபார் நான்கு அப்படின்னு இருக்கும். ஸோ இதே இதை அப்படியே அடிங்க, இதே இதை அப்படியே அடிச்சாதான் இந்த ஹேஷ்டேக் உங்களுக்கு ட்ரெண்ட் ஆகும். ஓகேங்களா? Justice for Tamil underscore underscore in underscore T N P S C. So இது நீங்க பண்ணீங்கன்னா வந்து கண்டிப்பாக அந்த யார் பொறுப்பில் இருக்கிறார்களோ, யாரால் இதை மாற்றம் செய்ய முடியுமோ, அதிகாரம் படைத்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த தகவல் போய் சேரும். ஏன்னா அந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறவங்களுக்கு ஒரு ஏகப்பட்ட ஒர்க் இருக்கும். நல்லா கவனிங்க, TNPSC படிக்கிறவங்களுக்கு படிக்கிறது எக்ஸாம் எழுதுறது மட்டும் தான் ஒர்க்கு. TNPSC exam நடத்துறவங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட வந்து பத்து மடங்கு ஒர்க் இருக்கும். படிக்கிற மாணவர்களை விட எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க பாத்தீங்களா TNPSC commission, அவங்களுக்கு பத்து மடங்கு வேலை இருக்கும். நீங்க உள்ள போனா தெரியும். ஓகேங்களா? சரி, இந்த TNPSCக்கு சேர்மனா இருக்கிறாரு பாத்தீங்களா, அவருக்கு அதை விட அதிகமான பணிகள் இருக்கும். உண்மையிலே என்ன சார் அப்படி சொல்றீங்களே கேட்டா எஸ், அவ்வளவு ப்ரெஷர்ல தான் அவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க சும்மா நார்மல் குரூப் ஃபோர்ல போகும்போதே உங்களுக்கு இவ்வளவு ப்ரெஷரா இருக்கே, அப்ப சேர்மனுக்கு எவ்வளவு ப்ரெஷர் இருக்கும். இப்ப முதலமைச்சர், அமைச்சர்கள் போன்ற பெரும் தலைவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை விட அதிகபட்சமான ப்ரெஷர் கண்டிப்பாக இருக்கும். இங்க நம்ம சும்மாவே வந்து சொல்லிடலாம், ஆஹ் நம்மளை பத்தி அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம், தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா TNPSC படிக்கிறவங்க மட்டும் அவங்க கண்ணுக்கு தெரியாது, அவங்களுக்கு எல்லாமே ஆஹ் நான் அப்படிதான் பொது இடத்துல சொல்லிதான் ஆகணும், வேற வழி இல்லை. ஓகேங்களா? சோ புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய குறைகள் தீர்க்கப்பட வேண்டும் என்றால் சில விஷயங்களை நம்ம எடுத்துரைக்க வேண்டும். அதுல ஒரு ஆயுதம் தான் இந்த ட்விட்டர் ட்ரெண்டிங். ஸோ ப்ளீஸ் பண்ணுங்க. Thank you.